அல்லாஹ் மாலிக். அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். அநேகர்கள் நடிக்கிறார்கள். அவர்கள் நடித்தாலும் நடிக்காமல் போனாலும் உன்னை நம்ப வேண்டியதுதான் உன்னுடைய வேலை. நடித்தல் என்பது அவனது தேர்வுதான். எப்படியும் உனக்கு ஒத்துழைத்து எதையும் அருளவல்ல இறைவனாக நான் இருக்கிறேன் என்றும் உன்னோடு. பட்டை தீட்ட தீட்டத்தான் வைரம் ஒளிர்கிறது. அதுபோல காயம், வலி, கஷ்டம், ஏமாற்றம் இவை அனைத்தும் ஒரு நாள் உன்னை மெருகு கூட்டும். தாங்கிக் கொள்ள உனக்கு காலம் வரும். அதுவரை பொறுத்திரு. யாரை நீ உயிராக நினைக்கிறாயோ அவர்களே உன்னை ஒரு பொருட்டாக கூட மதிப்பதில்லை. இது உனக்கான வாழ்க்கை பாடம். என்ன செய்தால் புண்ணியம் சேரும்? உன்னுடைய பாவ புண்ணிய சக்திகளை நீ அறிந்து கொள்வது எப்படி? உன்னுடைய வீட்டுக்கு உணவு தேடி வரும் கால்நடைகள், பசு, நாய் போன்றவை மற்றும் உயிரினங்கள், காகம், அணில், புறா போன்றவை எல்லாம் உனக்கு புண்ணிய சக்தியை அதிகரிக்க உதவும். உன்னுடைய வீட்டில் உயிர் சக்தி ஓட்டம் இருந்தால்தான் இது போன்று நடைபெறும். உன்னுடைய ஜாதகத்தில் உள்ள கண்டம், தோஷம், வீட்டினுடைய வாஸ்து தோஷம் போன்ற எல்லா குறைகளையும் இந்த கால்நடை மற்றும் உயிரினங்களுடைய அது ஏற்றுக்கொள்ளும். இதை உன்னுடைய அனுபவத்தில் நீ புரிந்து கொள்ளலாம். இரண்டாவது, உணவு மற்றும் நீர் தேடி உன்னுடைய வீட்டுக்கு வருகின்ற உயிரினங்கள் உனக்கு நன்மையைத்தான் தரும். உணவு மற்றும் நீர் தேடி உன்னுடைய வீட்டுக்கு வருகின்ற இந்த உயிரினங்களை துன்புறுத்தாமல் அதற்கு மதிப்பு கொடுத்து உணவு நீர் தருவது உன்னுடைய கர்ம வினைகளை அது குறைக்கும். உனக்கு புண்ணியம் அல்லது பாவம் இரண்டில் எது அதிகமாக உள்ளது என்று எப்படி நீ தெரிந்து கொள்வது? உன்னுடைய உடல் மீது எவ்விதமான பயமும் இல்லாமல் ஒரு பறவை வந்து அமர்ந்து கொண்டால், அல்லது நீ போகும் இடத்திலே எல்லாம் பறவைகள், பிராணிகள் உன்னை நாடி வந்தால், உன்னிடத்திலே அன்பு செலுத்தினால் உனக்கு புண்ணிய சக்தி அதிகமாக இருக்கிறது என்று பொருள். உன்னை நாடி வருகின்ற அந்த பறவைகள் மற்றும் பிராணிகளுக்கு உணவு நீர் தருவது புண்ணிய சக்தியை அதிகரிக்கும். நீ பாவம் அல்லது புண்ணிய பகுதியிலே எதிலே இருக்கிறாய் என்பதை பிரபஞ்சம் உனக்கு சொல்லுகின்ற வழி இது. உனக்கு இந்த பக்தியினுடைய சாராம்சம் புரியும் என்று நினைக்கிறேன்.
புறமாய் எங்கே இருக்கிறாய் என்பதல்ல, அகமாய் எதில் இருக்கிறாய் என்பதே ஆன்மீகம். பயப்படாதே. மனித பிறவி துன்பங்கள் நிறைந்தது. இறைவனுடைய திருநாமத்தை எடுத்துக்கொண்டு எல்லாவற்றையும் பொறுமையுடன் சகித்து கொள்ள வேண்டும். உடலும் மனமும் படுகின்ற துன்பங்களிலிருந்து மனித உருவில் இருக்கின்ற கடவுள் கூட அதிலிருந்து தப்ப முடியாது. நீ எண்ணங்களின் வடிவிலே வெளியே வருவது புத்திசாலித்தனம் என்று நினைக்கிறாய். அது அல்ல, உள்ளே செல்வது சிறந்தது. உன்னுடைய இதயத்தில் ஆழமாக மறைத்து கொண்டு உன்னை வெளியே இழுத்து உன்னை வருத்தப்பட முயற்சிக்கின்ற மாயையினுடைய தந்திரங்களிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும். நீ உன்னுடைய சொந்த செயல்களின் விளைவாக நீ பாதிக்கப்பட்டிருக்கிறாய். அதற்காக யாரையும் குறை கூறுவது நியாயமற்றது, சாத்தியமற்றது கூட. பக்தியின் மூலம் அது சாத்தியமாகும். உன்னுடைய கவலை, சிந்தனை இவைகளெல்லாம் உன்னால் தான் ஏற்படுகிறது. கவலை என்பது மனதில் உருவாக்கும் உன்னுடைய உண்மையான இயல்பு, அது அமைதி. தப்பிப்பதற்கு பல வழிகளை கண்டுபிடித்து அவற்றுக்கு லட்சியம், நம்பிக்கை என்று ஆழமான பெயர்களை நீ கொடுக்கிறாய். நாம் உண்மையை எதிர்கொள்வதும் அதை புரிந்து கொள்ளவும் விரும்பவில்லை என்பதே இதற்கு காரணம். வாழ்க்கை வெறும் சொப்பனங்களைப் போல் கடந்து போய்கொண்டே இருக்கிறது. வாழ்ந்தேன் என்பதும் வாழ்கிறேன் என்பதும் வாழ்வேன் என்பதும் வெறும் சொப்பனங்கள்தான். அமைதியும் எளிமையும் குடிவந்த மனமே ஆன்மாவை அறிய தகுதியானதாகும். இதிலே பெருமை கொள்ள ஒன்றுமில்லை. அவரவர் அவரவரை அடைகின்றார்கள், அவ்வளவே. வாழ்க்கையிலே நீ எப்படி சோதனைகளை எதிர்கொள்கிறாய் என்பதை பொறுத்துத்தான் அவைகள் துன்பமாகவோ அல்லது வெற்றியாகவோ அமையும். ஆனால் முயற்சி இல்லாமல் வெற்றி வருவதில்லை. முயற்சி செய்து தோற்றுவிட்டோமே என்று முயற்சிக்காமல் மட்டும் இருந்து விடாதே. செதுக்கிக் கொண்டே இருந்தால் மட்டுமே சிறந்த சிற்பம் என்பது கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. இந்த உலகம் உன்னுடைய முயற்சிகளை கவனிக்காவிட்டாலும் நீ எடுக்கின்ற முயற்சிகளை கவனிக்க தவறுவதே இல்லை. சிந்தித்து செயல்படு. உனக்குள் ஆயிரம் சோகம் இருந்தாலும் மற்றவருடைய பார்வைக்கு நீ சிரிப்பது போலத்தான் வாழ வேண்டியிருக்கிறது. உலகப்பற்றின் காரணமாக மனம் மாசுபடுகிறது. இதனை வேறொரு வகையில் சொல்வதானால் மனம் தூய்மையை இழந்து விடுகிறது. இந்த மன மாசை அகற்றி மனத்தை தூய்மைப்படுத்தும் வலிமை ஓம் சாய்ராம் என்று என் பெயரை சொல்கின்ற அந்த எழுத்துக்களுக்கு உண்டு என்பதை நீ மனதிலே கொள்ள வேண்டும்.
ஞான நூல்களை தேடிய நவீன்றான யோகிகள் ஞானமான ஜோதியை நாடியுள் எரிகலீர் ஞானமாகி நின்றதோர் நாதனை அறிந்தபின் ஞானமல்ல தில்லை வேறு ஞானறித்த துண்மையே என்று சிவவாக்கியர்கள் சொல்லியிருக்கிறார். இதற்குடைய விளக்கம், ஞான நூல்களை எல்லாம் தேடி படித்துவிட்டு ஞானம் இதுதான் என்று போதனை செய்கின்ற ஞான யோகிகளே, கண்ணின் கருமணிக்குள் உள்ள ஞானமான ஜோதி உள்ளே சென்று என்ன இருக்கின்றதென்ன அறிய மாட்டீர்கள். அதற்குள் ஜோதி வடிவாக உள்ள ஈசனை அறிந்தபின் அந்த ஞானமான மெய்ப்பொருளை தவிர வேறு எதுவும் இல்லை. இதுவே நீ உணர வேண்டியது. வாழ்க்கையில பல சோதனைகளை அடைந்த ஒரு தொழிலதிபர் தான் மதிக்கின்ற ஆன்மீக குருவிடத்தில் சென்று தன்னுடைய நிலைமையை புலம்ப ஆரம்பித்தார். தொழிலதிபர், குருவே, என் வாழ்க்கையில எல்லாம் முடிந்து போயிற்று, எல்லாம் முடிந்து போயிற்று, எதுவும் சரியில்லை, மனைவி சரியில்லை, பிள்ளைகள் சரியில்லை, தொழிலிலே தோல்வி, வீதியிலே நான் நடந்து போகின்ற பொழுது யாரும் மரியாதை இப்பொழுது கொடுப்பதில்லை, நான் இனி வாழ்க்கையை எப்படி வாழ்வது குருவே? குரு சொல்கிறார், ஒன்றும் கவலைப்படாதே, நான் உனக்கு ஒரு மருந்து கொடுக்கிறேன். குரு குவளையிலே தண்ணீரை எடுத்து அதிலே 4 கரண்டி உப்பை அள்ளி போட்டு அதை தொழிலதிபரத்திலே கொடுத்து குடிக்க சொல்ல, அதை குடித்த தொழிலதிபருக்கு குவட்டல் ஏற்பட்டு அந்த தண்ணீரை கீழே துப்பினார். இவ்வளவு உப்பு போட்டு எப்படி குருவே குடிக்க முடியும் என்று கேட்கிறார். குரு, ஓ அப்படியா, என்னோடு வா. அருகில் உள்ள ஒரு குளத்திற்கு கூட்டிச் சென்று அந்த குளத்திலே அதே 4 கரண்டி உப்பை போட்டுவிட்டு பின்பு தண்ணீரை குடிக்க சொல்லுகிறார். குரு கேட்கிறார், எப்படி இருக்கிறது தண்ணீர்? அந்த தொழிலதிபர், நன்றாக இருக்கிறது குருவே. குரு, இனிப்பாக இருக்கிறதா? தொழிலதிபர், ஆமாம், இனிப்பாக இருக்கிறது. குரு கேட்கிறார், அது எப்படி இனிப்பாக இருக்கும்? அதே 4 கரண்டி உப்பைத்தானே இதிலேயும் நான் போட்டேன், அப்புறம் எப்படி அது இனிக்கிறது? தொழிலதிபர், என்ன குருவே, இது விளையாட்டு. அது சின்ன குவளை, அதனால் அது குவட்டியது. இது பெரிய குளம், அதனால் குவட்டவில்லை. குரு கேட்கிறார், உன்னுடைய மனதை ஏன் நீ குவளையாக வைத்திருக்கிறாய்? ஏன் என்னைப் போல குளம் போல வைத்துக் கொள்ளக்கூடாது? வருகின்ற கவலை என்கின்ற உப்பு கரைந்து விட்டாலும் இனிமை மாறாத குளமாக உன்னுடைய மனம் இருந்தால் ஏன் உனக்கு குமட்டல் வரும்? எப்படி வரும்? அப்படித்தான் இருக்கும். அப்படி இருந்தால்தான் அது வாழ்க்கை. இதைத்தான் இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. இது ஆறாம் திருமுறையிலே சொல்லப்பட்டது. இது ஆறாம் திருமுறையிலே சொல்லப்பட்டது. ஆகவே என் அன்பு பிள்ளையே, எதையும் கண்டு கலங்காதே. நீ எனக்கானவன், என்னுடைய பிள்ளை. அதை நீ அடிக்கடி மறந்து போகிறாய். நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதையும் மறந்து போகிறாய். என்னுடைய துணை இருந்தால் யார் துணையும் உனக்கு தேவையில்லை. யாரையும் நீ தேட வேண்டிய அவசியமில்லை. அதையும் தாண்டி என் மீது அதீத பக்தி வைத்திருக்கிறாய், அன்பு வைத்திருக்கிறாய். உன்னை ஒருபொழுதும் நான் கைவிட மாட்டேன். நான் உன்னோடு இருக்கிற வரை உனக்கு எந்த சோதனையும் வேதனையும் தோல்வியும் வரவே வராது. நான் இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன், உன்னோடு இருக்கிறேன், இல்லாத உறவாக இருக்கிறேன், இருக்கின்ற உறவாக இருக்கிறேன். உன்னை நான் கவனித்துக் கொண்டே இருக்கிறேன், உன்னை உயர்த்தி வைப்பேன், உன்னோடு நான் வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.